குட்டி பொண்ணுக்காக ஸ்நாக்ஸ் செய்யலான்னு தான் வந்திருக்கோம். பால்வாடி சத்து மாவு வச்சு ஒரு லட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வெல்லத்தை வந்து உருக்கி வச்சுருக்கோம். இதை வந்து இதில் வடிகட்டி இந்த மாவை போட்டு கலர வேண்டியது தான். வெளியே நல்ல மழை. ஓ, இதை வடிகட்டிக்கணும். லைட்டாக கரைஞ்சா மட்டும் போதும். இதுக்கு கம்பி பதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. மண் தூசி எல்லாம் இருக்கும், அதனால தான் வடிகட்டுறது. எல்லாம் அப்படியே ஒரு சேர்த்துக்கலாம். இது சுழிய செஞ்சு இப்போ இதை ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுலாம். ஆறுன பிறகு கையில் கூட உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நான் ஸ்பூனில் கலந்து விட்டுக்கிறேன். மாவு எந்த அளவுக்கு, அதாவது லட்டு பிடிக்கிற அளவுக்கு கலந்து விட்டு கொட்டி கலந்துங்க. அவ்வளோதான், இது கலந்தாச்சு. இது அப்படியே உருண்டை பிடிச்சி அப்படியேவும் சாப்பிட்லாம். நீங்கள் இல்லை ஆவியில் வேக வச்சியும் சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் அப்படியே தான் சாப்பிட போகிறோம். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது அப்படியே சாப்பிட்றதுக்கு. நான் இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் நீங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப சிம்பிள் தான். வெல்லத்தை கரைச்சி அதில் பால்வாடி சத்து மாவு போட்டு கலந்துட்டு பதம் மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. அவ்வளோதான். கம்பி பதம் அது இது எதுவுமே தேவையில்ல. மாவு போட்டு கிண்டிட வேண்டியது தான். இது பால்வாடி சத்து மாவு ஏற்கனவே வறுத்து அரைச்சி தான் இருப்பாங்க. அதனால் எதுவும் ரொம்ப நேரம் வேக வைக்கணும்லாம் தேவையே இல்லை. சூப்பராக இருக்குது. இந்த ஸ்வீட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டோம். அதுக்கு முன்னாடி மழை வர மாதிரி இருந்ததுனால துணியெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டிருந்தேன். அதை எடுத்து மடித்து வச்சுட்டேன். இந்த விலாக் இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மழையில் துணிங்கெல்லாம் எப்படியோ கொஞ்ச நேரம் வெயில் காஞ்சி அதில் எடுத்து வச்சுட்டு காஞ்ச வெயிலுக்கு சரியான மழை பெஞ்சு முடிச்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.